நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலனதே அறம். விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
திருமணத்தில் மணமகன் தாடி வைத்திருந்தால் திருமண விழாவில் பங்கேற்க மாட்டோம். காரைக்கால் மீனவ பஞ்சாயத்தில் முடிவு. போலி மொபைல் செயலில் பணம் கட்டி 1000க்கும் மேற்பட்டோர் பணம் இழப்பு. சைபர் கிரைமில் குவியும் புகார்கள். வீடு வாடகை எடுத்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை. 4 பேர் கைது. 4 லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். திருமணத்தில் மணமகன் தாடி வைத்து.
இனி விரிவான செய்திகள்.
ரவுடிகளை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க ஐஜி அஜித்குமார் சிங்லா போலீசாருக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரியில் அண்மையில் பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து பாஜக எம்எல்ஏக்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இந்தியா கூட்டணி கட்சியினரும் மாநில சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக புகார் அளித்தனர். அதையடுத்து கவர்னர் கைலாஷ்நாதன் போலீஸ் உயரதிகாரிகளை அழைத்து ரவுடிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் சட்டம் ஒழுங்கு போலீசாரின் அவசர கூட்டம் போலீஸ் தலைமையகத்தில் ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையில் நேற்று நடந்தது. டிஐஜி சத்யசுந்தரம், சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன், அனைத்து எஸ்பிக்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், இன்ஸ்பெக்டர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் குற்றவாளிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்க வேண்டும் எனவும், அமைதிக்கு யாராவது குந்தகம் விளைவித்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது என்றும், ரவுடிகள் மீது புகார் வந்தால் சமரசம் என்ற பேச்சே இருக்கக்கூடாது எனவும், ரவுடிகள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதில் பாரபட்சம் காட்டக்கூடாது என்றும் கூறினார். சமூகத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ரவுடிகள் மீது தொடர் நடவடிக்கை கண்டிப்பாக இருக்க வேண்டும் எனவும், தொடர் குற்றங்களில் ஈடுபடும் ரவுடிகள் மீது குண்டாஸ் போட்டு சிறையில் தள்ளுங்கள் எனவும் உத்தரவிட்டார்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சினை விஷயத்தில் யாருக்காகவும் நடவடிக்கை எடுக்க தயங்கக்கூடாது எனவும் நடவடிக்கை எடுத்துவிட்டு வந்து தகவல் சொல்லுங்கள் என்றும் கூறினார். ரவுடிகள் விஷயத்தில் காவல்துறை அதிகாரிகள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் எனவும் ஐஜி உத்தரவிட்டுள்ளார். காரைக்கால் அருகே காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் திருமணத்தின் போது மணமகன் தாடி வைத்திருந்தால் திருமண விழாவில் பங்கேற்க மாட்டோம் என்று கிராம பஞ்சாயத்தார்கள் முடிவு. கடந்த சில ஆண்டுகளாக பெரும்பாலான திருமண விழாவில் மணமகன்கள் முடிவெட்டாமலும் முகச்சவரம் செய்யாமலும் தாடியுடன் கலந்து கொள்கின்றனர். இது நமது தமிழர்களின் பண்பாடாக தெரியவில்லை. இதில் நமது பாரம்பரிய பண்பாட்டின்படி திருமணத்தின் போது தாடி வைத்திருப்பது ஏற்புடையது அல்ல என்றும், எனவே நமது பண்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் மேடு கிராம பஞ்சாயத்தார்கள் காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மணமகன் திருமணத்தின் போது தாடி வைத்து இருந்தால் அந்த திருமண விழாவில் கிராம பஞ்சாயத்தார்கள் கலந்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்துள்ளனர்.
நம்ம காரைக்கால் பார்த்தீங்கன்னா நம்ம 54 மீனவ கிராமத்துக்கு பொது கிராமம். இப்போ இந்த நம்ம கிராமத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நடைமுறை என்னன்னா, இப்போ நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கல்யாணத்துக்கு பண்ணும்போது வந்து மணமகன் வந்து கிளீன் ஷேவ் பண்ணிட்டு தான் வந்து கல்யாணத்துக்கு வருவாங்க. அவங்கள பார்த்தாலே ஒரு இவங்க தான் மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு இது தெரியும். இப்போ இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே வருது. இப்போ உள்ள பசங்க வந்து அவங்க ட்ரெண்டுக்காக என்ன பண்றாங்கன்னா தாடியோட வச்சு தாடி வச்சுக்கிறது, ஃப்ரெஞ்ச் பேட் வச்சுட்டு கல்யாணம் பண்றது, அதை மாதிரி வந்து பல சில பழக்கங்கள் மாறுது. அதை வந்து நாங்கள் முற்றிலுமே வந்து தடை செஞ்சிருக்கோம். எப்படின்னா வந்து கிளீன் ஷேவ் பண்ணிட்டு தான் மாப்பிள்ளை வரணும், வந்துட்டு வந்து கல்யாணத்துக்கு வந்து அப்பதான் அனுமதி கொடுக்குறோம். இது வந்து நம்ம காரைக்கால் மாவட்ட பொது கிராமத்துல வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். இது எங்களோட முன்னாடி இருந்த நிர்வாகமும் அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணி கடைபிடிச்சிட்டு இருக்கோம்.
போலி மொபைல் செயலிகளில் முதலீடு செய்து புதுச்சேரியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஏமாந்துள்ளனர். ஆன்லைனில் பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்ற போலி மொபைல் செயலில் பணத்தை செலுத்தி ஏமாற வேண்டாம் என தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்து வருகின்றனர். மேலும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட ஆன்லைன் மூலமாக அதிக லாபத்தை கொடுக்கிறோம் என்று பொதுமக்களை ஏமாற்றுவது நாடு முழுவதும் அதிகரித்து வருகிறது. அதுபோன்று புதுச்சேரியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் ஏமாந்துள்ளனர். ஆன்லைனில் வந்த சைபர் மோசடி கும்பல் உருவாக்கிய லிங்க் மூலம் மொபைல் செயலிகளில் 3500 ரூபாய் கட்டணம் செலுத்தினால் 30 நாட்களுக்கு தினசரி 112 ரூபாய் தருகிறோம், 23,000 ரூபாய் செலுத்தினால் 60 நாட்களுக்கு தினசரி 805 ரூபாய் கொடுக்கிறோம் என்றும், 28,000 ரூபாய் செலுத்தினால் 30வது நாளில் தங்கமாக வாங்கிக் கொள்ளலாம் அல்லது 1,08,000 ரூபாய் பெற்றுக் கொள்ளலாம் என்பன போன்ற பல்வேறு ஆசை வார்த்தைகளை நம்பி பணத்தை முதலீடு செய்து ஏமாந்துள்ளனர். பணம் செலுத்திய ஒரு சிலருக்கு மட்டும் 60 நாட்களுக்கு மோசடி கும்பல் சொன்னபடி பணத்தை கொடுத்ததுடன் முதலீடு செய்த பணத்தையும் திருப்பிக் கொடுத்துள்ளனர். இவ்வாறு மோசடி கும்பல் உருவாக்கிய போலி மொபைல் செயலின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றி இருப்பது தெரிய வந்துள்ளது.
இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசாருக்கு நேற்று வரை 20க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. அதில் பல்வேறு மொபைல் செயலிகளில் பணத்தை செலுத்திய பின் அந்த மொபைல் செயலியை மீண்டும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் கூறுகையில், பொதுமக்கள் ஆன்லைன் மூலம் வரும் லிங்க், மொபைல் செயலிகள் மூலம் பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும், தங்கம் தருகிறோம் போன்ற ஆன்லைன் விளம்பரத்தை யாரும் நம்ப வேண்டாம். இதுபோன்ற விளம்பரத்தை நம்பி புதுச்சேரியை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் ஏமாந்துள்ளனர். ஆகவே அதுபோன்ற செயல்களில் பணத்தை செலுத்தி தங்களது பணத்தை இழக்க வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளனர். புதுச்சேரியில் மூன்றாவது முறையாக துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து போலீசார் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, ஆட்சியர் அலுவலகம் மற்றும் பிரபல தனியார் விடுதிகளுக்கு இமெயில் மூலம் மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த சோதனையில் அது புரளி என தெரிய வந்தது. இந்நிலையில் இன்று மீண்டும் ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு மூன்றாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டு விடுக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு செயலிழக்கும் நிபுணர்களுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மிரட்டல் விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரி அமைதி பூங்கா என்ற நற்பெயரை நிலைநாட்ட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என காவல்துறை உயர் அதிகாரிகள் உடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் துணைநிலை ஆளுநர் அறிவுறுத்தல். புதுச்சேரி மாநில சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்த சீராய்வு கூட்டம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமைச் செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், IG Aditkumar Singla, காவல்துறை சிறப்பு செயலர் கேசவன், சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, DIG Sathyasundaram மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் குறைபாடு இல்லாமல் எடுக்கவும், சமூக பாதுகாப்பை உறுதி செய்து இளைஞர்கள் சமூக குற்றங்களில் ஈடுபடுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கல்வி நிறுவனங்களில் இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் பழக்கம் கண்டறியப்பட்டால் அவற்றை முற்றிலுமாக ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரவிருக்கும் தேர்தலையொட்டி குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தீவிர கண்காணிப்பில் போலீசார் ஈடுபட வேண்டும். புதுச்சேரி அமைதி பூங்கா என்ற நற்பெயரை நிலைநாட்ட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் வீடு வாடகை எடுத்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை மாணவர்களுக்கு விற்பனை செய்த 4 பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா மற்றும் பணம், கார், செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி முருங்கம்பாக்கம் அரசு கேட்டரிங் கல்லூரி அருகே உள்ள மகாலட்சுமி நகரில் ஒரு வீட்டில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களான குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக முதலியார்பேட்டை போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அந்த வீட்டை சோதனை செய்தனர். அப்பொழுது போலீசாரை கண்டதும் அங்கிருந்த 4 பேர் கொண்ட கும்பல் தப்பியோட முயற்சி செய்தபோது அவர்களை மடக்கி பிடித்த போலீசார் வீட்டில் மூட்டை மூட்டையாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பல்வேறு போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த விஜயகுமார், திருநெல்வேலி சித்திரகுமார், சென்னை சோழிங்கநல்லூர் சந்தானராஜ், ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சித்திரகுமார், சுரேஷ் ஆகியோர் குட்கா பொருட்களை வெளிமாநிலங்களில் இருந்து வாங்கி வந்து அதனை வாடகை வீடு எடுத்து பதுக்கி வைத்து கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயகுமார் உட்பட 4 பேரை கைது செய்து ஒரு கார், 7 மொபைல் போன், 43,000 ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி அமலோற்பவம் பள்ளி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. பள்ளியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு தேர்வில் அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து 30வது வருடமாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்த ஆண்டு தேர்வு எழுதிய 783 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் வைஷாலி என்ற மாணவி 594 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி ஆவார். அவரை பாராட்டி பள்ளி சார்பில் 4 கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது. அதேபோல பாலாஜி என்ற மாணவன் 589 மதிப்பெண் பெற்று பள்ளியின் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். அவருக்கு 2 கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது. அதேபோல் திக்ஷ்மதி என்ற மாணவி 586 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். அதேபோல திகஷ்மதி என்ற மாணவி 586 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். அவருக்கு 1 கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது. இந்த பள்ளியில் 82 மாணவர்கள் பல்வேறு பாடப்பிரிவுகளில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். பள்ளியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் லூர்துசாமி சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கு 17 லட்சம் ரூபாய் நிதி உதவி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வழங்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக புதுச்சேரி அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் 14 லட்சம், சரோஜா வெங்கடாச்சலம் குடும்பத்தினர் 1 லட்சம், பாண்டுரங்கன் குடும்பத்தினர் 1 லட்சம், மணிகண்டன் வெங்கடேசன் குடும்பத்தினர் 1 லட்சம் என மொத்தம் 17 லட்சம் ரூபாயை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் முன்னிலையில் கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் இன்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் குலசேகரன், செல்வம், மகாலிங்கம், மூர்த்தி, மாரி, சுந்தரமூர்த்தி, பிரகாஷ்ராஜ், சூர்யா சபரிநாதன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர்கள் மணிகண்டன், இளஞ்செழிய பாண்டியன், பொருளாளர் கந்தசாமி, ஜனா, கதிரவன், கார்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
காஃபி ஹவுஸ் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படும் பொது மேலாளர் இளங்கோவனை கண்டித்து CITU சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியன் காஃபி ஹவுஸ் கூட்டுறவு நிறுவனத்தின் சார்பில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் சிற்றுண்டிகள் தயாரித்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரியை தலைமையிடமாக கொண்ட காஃபி ஹவுஸ் கூட்டுறவு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை காஃபி ஹவுஸ் நிறுவனத்தை வழிநடத்த பிரதிநிதித்துவ தேர்தலில் CITU சங்கம் மட்டுமே தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகிறது. இந்நிறுவனத்திற்கு கூட்டுறவுத்துறை சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள பொது மேலாளர் SP Elangovan தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு எதிராகவும் CITU பிரதிநிதிகள் எடுக்கும் முடிவிற்கு ஒப்புதல் தர மறுப்பதோடு மாற்று தொழிற்சங்க பிரதிநிதிகளின் தூண்டுதலோடு நிறுவனம் நலிவடைவதற்காகவே செயல்பட்டு வருவதையும் கண்டித்து இப்போராட்டம் நடைபெறுகிறது. புதுச்சேரி நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு CITU Indian coffee house தொழிற்சங்கத்தின் செயல் தலைவர் கொளஞ்சியப்பன் தலைமை தாங்கினார். முன்னாள் தலைவர் ராஜாங்கம், CITU மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன், மாநில தலைவர் பிரபுராஜ், காஃபி ஹவுஸ் தொழிலாளர் சங்க துணைத் தலைவர் ராமச்சந்திரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். சங்க நிர்வாகிகள் கிருஷ்ணன், சுரேந்திரன் உட்பட திரளான காஃபி ஹவுஸ் தொழிலாளர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
திருமணத்தில் மணமகன் தாடி வைத்திருந்தால் திருமண விழாவில் பங்கேற்க மாட்டோம். காரைக்கால் மீனவ பஞ்சாயத்தில் முடிவு. போலி மொபைல் செயலில் பணம் கட்டி 1000க்கும் மேற்பட்டோர் பணம் இழப்பு. சைபர் கிரைமில் குவியும் புகார்கள். வீடு வாடகை எடுத்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை. 4 பேர் கைது. 4 லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். திருமணத்தில் மணமகன் தாடி வைத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.